வச்சு அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு மேரேஜ் பேச போங்க, நடந்துடும் நடந்துடும் கல்யாணம் வந்துடும். நீங்கள் நான் சொன்னபடிக்கு சக்கரத்தாழ்வாரை விடாமல் சுற்றுங்க. சுற்றிட்டு வந்து சுத்த சுத்தவே பாருங்கள், உங்களுக்கு நல்ல வழி கிடச்சிரும். காவியஸ்ரீ மூணு எட்டு பத்து பதினாலு நாலு ஒன்று அஞ்சு. மீனா நீங்கள் பெருமாளை புதன்கிழமை தோறும் அஞ்சு சுற்று சுற்றணும். மீனா புதன்கிழமை தோறும் பெருமாளை அஞ்சு சுற்று சுற்றணும். செய்கிறீங்களா? தவறாமல் சுற்றுங்க. சிவாய நம சிவலிங்காய நம ஓம் பவாய நம ருத்ராய நம. சுவிட்சை போட்டு நீங்கள் குளிங்க, அடுத்தாலும் நான் குளிங்க. ஆத்மாய நம. கண்டிப்பாக வந்துடும். தொட்டியம் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் சக்கரை தாழ்வாரை தவறாமல் சுற்றுங்க. எனக்கு நல்ல ஒரு துணையை காட்டு தெய்வமேன்னு வேண்டுங்க. அஸ்வின் கார்த்திக், திருவோண நட்சத்திரம், வேலை வாய்ப்பு, குடும்பம் எப்படி இருக்கும், பிறந்த ஊர் திருநெல்வேலி. நீங்கள் வேலை வாய்ப்புக்கு விநாயகரை ஒரு இருபத்தி ஏழு நாள் தேங்காய் தீபம் போடுங்க. ரெண்டு தேங்காய் தீபம் தே இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போய் போடுங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே அருகம்புல்ல பிச்சு போட்டுருங்க. எனக்கு நல்ல வேலையை காட்டு பிள்ளையாரப்பா, உனக்கு நான் அருகம்புல் மாலை சாத்துதேன், கொழுக்கட்டை பிரசாதம் வச்சு கும்பிடுதேன். ஆனால் இப்போ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க பிள்ளையாரே கும்பிடுங்க. உனக்கு நல்ல ஒரு அருகம்புல் மாலை சாத்துதேன், கொழுக்கட்டை பிரசாதம் போடுதேன். அர்ச்சகர்கிட்ட கேட்டுக்கோங்க, கொழுக்கட்டை பிரசாதம் எவ்வளோ போடன்னு. அவர் சொல்லுவார். அவரையே தே அருகம்புல் மாலையும் கொண்டு வர செஞ்சுருங்க, சூப்பராக வந்துடும்.
கல்யாணமோ வேலை வாய்ப்போ எல்லாம் க்ளீனாக கொண்டு வந்துடுவார். தவறாமல் போடுங்க. நீங்களே போய் ஏற்றுனா ரொம்ப நல்லது. ஒரு பாட்டில் எண்ணெய் வாங்கிருங்க. ஒரு பேக்கெட்டை உடச்சி ஊற்றி அதில் அருகம்புல்லும் பிச்சு போட்டுருங்க. இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போய் ஏற்றுங்க. என் குடும்பத்தையும் காப்பாற்றி எனக்கு நல்ல ஒரு வேலை வாங்கி கொடு பிள்ளையாரப்பா, நீயே எனக்கு கதின்னு கும்பிடுங்க. அருமையாக தருவார். சங்கடகர சதுர்த்தி தோறும் விடாமல் போய் கும்பிடுங்க, அருமையாக வரும். வணக்கம்மா மெகந்தி, வணக்கம். விக்ராந்த் பவானி ஒம்பது பத்து பதிமூணு பதினஞ்சு அஞ்சு இருபது இருபத்தி நாலு நாலு ரெண்டு ஆறு. விக்ராந்துக்கு நீங்கள் மகாலட்சுமியை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. பவானி வந்து நீங்கள் மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிட்டாலே போதும். மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க, நடந்துடும், நல்லபடியாக நடக்கும். நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா. அஸ்வின் கார்த்திக் சொன்ன பூஜைகளை கரெக்டாக செய்யுங்க. திருநெல்வேலியில் நல்லா செய்து கொடுப்பாங்க. தவறாமல் காலையில் குளிச்சு முழுகி விநாயகருக்கு விளக்கு ஏற்றிட்டு மறு வேலை பாருங்கள், உங்களுக்கு அருமையாக வாழ்க்கையை தந்துடுவார். சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை போய் கும்பிட்டுருங்க.